உலகத்தர படங்களை கொடுத்த நடிப்பின் நாயகன் கமல்ஹாசனுக்கு இத்தனை கோடி கடனா?
இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சியின் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்று சூளுரைத்து உறுதி கூறுகின்றேன்.
பென்ஸ், பிஎம்டபிள்யூ தொடங்கி எத்தனை சொகுசு கார்கள். அசையும் சொத்துக்கள் எத்தனை கோடி, அசையா சொத்துக்கள் எத்தனை கோடி? தலை சுற்ற வைத்த கமலின் சொத்து மதிப்பு விவரங்கள். தமிழகத்தில் இருந்து நாடாளுமன்ற மாநிலங்களவைக்கு தேர்வான உறுப்பினர்களின் பதவிக்காலம் அடுத்த மாதத்தோடு முடிவடைகிறது. இந்நிலையில் தேர்தலுக்காக திமுக சார்பில் மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டு வேட்புமனுவும் தாக்கல் செய்தார். அதில் தனது சொத்து விவரங்களை கமல்ஹாசன் தாக்கல் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆம், அதில் மட்டுமே அவரின் அசையும் சொத்துக்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது கோடியே அறுபது லட்சம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் அசையா சொத்துக்களின் மதிப்பு இருநூற்றி நாற்பத்தி ஐந்து கோடியே எண்பத்தி ஆறு லட்சம் என்றும் கூறப்படுகிறது. இதுபோக Bolero, Mercedes Benz, B M W, Lexus என்று நான்கு சொகுசு கார்கள் அவரிடம் இருப்பதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதுபோக அவருக்கு கடனாக மட்டும் இத்தனை கோடி இருக்கிறதா என்று அனைவருமே வாய்ப்பிழக்க வைத்துள்ளது ஒரு தகவல். ஆம், நாற்பத்தி ஒன்பது கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் அவருக்கு கடன் இருப்பதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த ஒரு தகவல் சமூக வலைதளங்களில் தற்போது பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இந்த ஒரு தகவல் பத்தி அவங்களுடைய தரப்பிலிருந்து விளக்கம் கொடுத்தா அவங்க தரப்பு தெரிய வரும்.